அவருடைய குருத்துவ வாழ்வினுடைய வெள்ளி விழாவை இறைவனுக்கு நன்றி பலியாக ஒப்புக் கொடுத்து வரும் காலங்களுக்கு இறை ஆசிரை நாடும் விழாவாக இது அமைந்திருக்கிறார். நம்முடைய குருக்களிலே பெரும்பாலானோர் அவருடைய தோழமையை பாராட்டும் விதமாக இந்த வெள்ளி விழா கொண்டாட்டத்திலே கலந்து கொள்கிறார்கள். நானும் இந்த வெள்ளி விழா கொண்டாட்டத்தில் கலந்து கொள்வது குறித்து மகிழ்ச்சி அடைகிறேன். தொடக்க உரையில் நமது பங்கு தந்தை அவர்கள் குறிப்பிட்டது போல இதுவும் தேவ அழைத்தல் ஊக்குவிப்பிற்கான ஒரு நிகழ்வாக இருக்கும் என்ற அடிப்படையிலும் டேவிட் குழந்தைநாதன் இறைவனுக்கு ஒப்புக் கொடுக்கும் நன்றி பலியில் கலந்து கொண்டு அவருடைய குருத்துவ வாழ்வு மென்மேலும் இறை ஆசீர் பெற்று திகழ வேண்டும் என்று அவருக்காக ஜெபிப்பதற்காகவும் நான் அங்கே வருகை தந்திருக்கிறேன். அது குறித்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அரிதாக ஒருவருடைய முதல் திருப்பலியிலும் அவருடைய வெள்ளி விழா திருப்பலியிலும் ஒரு குருவானவர் கலந்து கொள்வது ஒரு அரிதான நிகழ்வு. அதுபோலத்தான் டேவிட் குழந்தைநாதனுடைய முதல் நன்றி திருப்பலிக்கு நான் இங்கு வந்து இதே மேடையில் அவரோடு சேர்ந்து
நான் என்ன கைமாறு செய்வேன்?
அவருடைய முதல் நன்றி திருப்பலியிலே கலந்து கொண்டேன்.
ஜனவரி திங்கள் 7ஆம் நாள் பிறந்தார்.
நான் அந்த விழாவிற்கு வருகிற பொழுது இங்கே பேருந்து நிலையத்திலே என்னுடைய வாகனத்திற்கு முன் பஸ் வந்து நின்றது.
1977 முதல் 1989 வரை தொடக்க கல்வியை பீசர்பட்டினம் புனித சூசையப்பர் தொடக்க பள்ளியிலும் நடுநிலை கல்வியை
அதில் எல்லோரும் இறங்கிக் கொண்டிருந்தார்கள். அதிலே ஒரு பெரியவர் கஷ்டப்பட்டு இறங்குவதை பார்த்தேன். கூர்ந்து பார்த்தவுடன் அது என்னுடைய தந்தை என்று தெரிந்தது. 85 வயது உடையவர் இந்த விழாவிற்காக கஷ்டப்பட்டு பேருந்திலே பயணம் செய்து வந்து இறங்கினார். நான் பதறிப்போய் என்னுடைய காரிலிருந்து இறங்கி வந்து, என்னப்பாச்சு, எதுக்கு இங்கே வந்தீங்க, இவரை தெரியுமான்னு கேட்டேன். இவங்க அப்பாவுக்கு அம்மாவை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சது நான் தான்னார். எனவே அவர்களுடைய திருமணத்தினுடைய ஒரு நல்ல கனியாக 2 பேர் துறவரத்தை தழுவியிருக்கிறார்கள். டேவிட் குழந்தைநாதன் குருத்துவத்தையும் நிம்மி என்ற நிர்மலா அமல அவை சபையில் சேர்ந்து பணியாற்றி பணி நிறைவு பெற்றிருக்கிறார். எனவே இவர்கள் இருவருக்காகவும் இறைவனுக்கு நன்றி சொல்லுவோம். டேவிட் குழந்தைநாதனுடைய 25 ஆண்டு குருத்துவ வாழ்வின் பணிகளை பெரிய பட்டியலிட்டு வாசித்ததை நாம் அனைவரும் கேட்டோம். எனவே அவர் பல்வகை பணிகளை செய்திருக்கிறார். பங்குகளிலே பங்கு பணிகள், அதுபோல குறுமடங்களிலும் ஓராண்டு, அதற்கு நான் காரணம். அப்பொழுதுதான் ஆரம்பிக்கப்பட்ட சபை எம்எம்ஐ சபை. எனவே அதற்கு ரெக்டரும் அசிஸ்டன்ட் பிரிஃபெக்டும் தேவைப்பட்டார்கள். எனவே மதுரை மறை மாவட்டத்திலிருந்து தந்தை திவ்யானந்தம் அவர்களை ரெக்டராகவும், சிவகங்கை மறை மாவட்டத்திலிருந்து டேவிட் குழந்தைநாதனை பிரிஃபெக்டாகவும் அங்கே நான் அழைத்து சென்றேன். எனவே இப்படி அவர் உயர்கல்வி கற்றிருக்கிறார். இப்பொழுது வெளிநாட்டிலே பங்கு பணி செய்து கொண்டிருக்கிறார். எனவே அவரை இதுவரைக்கும் 25 ஆண்டுகள் எந்த நோய் நொடியும் பெரிதாக வராமல் அவரை காப்பாற்றி அவருடைய வழித்தடத்திலே நடத்தி செல்கிற இறைவனுக்கு நன்றி கூறி, பெரிய குருவாம் இயேசு கிறிஸ்து தொடர்ந்து அவருடைய குருத்துவத்தில் அவரை அழகுறச் செய்ய வேண்டும் என்று அவருக்காக ஜெபிப்போம். கிறிஸ்தவ கத்தோலிக்க கிறிஸ்தவத்தினுடைய குருத்துவம் எங்கிருந்து ஆரம்பமாகிறது என்று சொன்னால், அது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் இருந்துதான் ஆரம்பமாகிறது. ஆனால் இயேசுவின் காலத்தில் மக்கள் இயேசுவை இறைவாக்கினர் என்று அழைத்தார்கள், யாவேயின் ஊழியர் என்று அழைத்தார்கள், ராபி என்று அழைத்தார்கள், அரசர் என்றும் அழைத்தார்கள். ஆனால் குரு என்று அழைக்கவே இல்லை. அரசர், அவர் பாலஸ்தீன நாட்டினுடைய அரசராக வருவார், அரசுரிமை பெறுவார் என்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியிலே இருந்தார். அதனால்தான் அவர் கடைசியாக எருசலேமுக்கு வந்த பொழுது தாவீதின் மகன் வாழ்க என்று அவர்கள் ஆர்ப்பரித்தார்கள். தாவீதுதான் பாலஸ்தீனாவின் முதல் பேரரசர். எனவே அவருடைய வழி வருபவராக ஆண்டவர் இயேசுவை மக்கள் கருதினார்கள். எனவே அரசர் என்ற உருவகம் அவருக்கு மக்களால் கொடுக்கப்பட்டது. அரசர் என்ற உருவகமே இயேசுவுக்கும் பொருந்துவதாக இருந்தது. காரணம், அந்த காலத்தில் குலத்தொழில்தான். 12 கோத்திரங்களும் அவரவர்களுக்கு உரிய தொழிலை செய்து கொண்டிருந்தார்கள். அதிலே லேவியின் குழந்தைகளுக்குத்தான் குருத்துவம் கொடுக்கப்பட்டது, குருத்துவ பணி கொடுக்கப்பட்டது. ஆண்டவர் இயேசு லேவியின் குலத்தை சார்ந்தவர் அல்ல, மாறாக யூதாவின் குலத்தை சார்ந்தவர். யூதாதான் அரசுரிமைக்காக கொடுக்கப்பட்டவர். எனவே யூதாவின் கோத்திரம் அரச கோத்திரம். இயேசு பிறந்தது இந்த யூதாவின் அரச கோத்திரத்தில். அது மட்டுமல்ல, இயேசுவினுடைய செயல்பாடுகளும் அரசருக்குரியதாக இருந்தது. காற்றையும் கடலையும் கடிந்து கொள்வார், இங்கே வா என்பார், போ என்பார். அதுவும் அப்படியே நடக்கும். ஒரு அரசனுக்கு உரிய தகுதி இது. மோசமான சூழல்களை கட்டுப்படுத்துவது, நல்ல சூழல்களை உருவாக்குவது, கட்டளையிடுவது, கட்டளையிடுவது நிகழ்வதை உறுதி செய்வது, இதுதான் ஒரு அரசனுடைய பண்புகள். அந்த பண்புகளை எல்லாம் ஆண்டவர் இயேசு கொண்டிருந்தார். எனவேதான் அவரை அரசர் என்று அழைத்தார்கள். அரசர் என்று அழைப்பதும் பொருத்தமானதாக இருந்தார். ஆனால் மக்கள் அரசர்கள் என்று அழைத்தார்கள், குரு என்று அழைக்கவில்லை. அதே போல புதிய ஏற்பாட்டு நூல்களும் ஒரு நூல் தவிர, எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் தவிர எந்த நூலும் அவரை குரு என்று அழைக்கவில்லை. எபிரேயருக்கு எழுதிய திருமுகம்தான் குறிப்பாக 10வது அதிகாரம் இயேசுவை குரு, தலைமை குரு என்று அழைக்கிறார். அதுவும் ஒரு இறையியல் பின்னணியிலே பழைய ஏற்பாட்டு குருத்துவத்தோடு ஒப்பிட்டு இயேசுவினுடைய குருத்துவம் சிறந்தது என்று எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் 10வது அதிகாரம் உறுதி செய்கிறார். இந்த பழைய ஏற்பாட்டு குருத்துவம் எத்தகையது? ஏன் அதைவிட புதிய ஏற்பாட்டு இயேசுவின் குருத்துவம் சிறந்தது என்று சொன்னால், பழைய ஏற்பாட்டு குருக்கள் பலி செலுத்தினார்கள். அங்கே குரு வேறு, பலி வேறு. பலி வேறு, பலி செலுத்தும் குரு வேறு. ஆனால் புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் இயேசு அவரே பலியாகவும் பலி செலுத்தும் குருவாகவும் இருக்கிறார். எனவேதான் அவர் குரு, தலைமை குரு என்று எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்தினுடைய ஆசிரியர் கூறுகிறார். எனவே எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் 10:7 உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகிறேன் என்றும், எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் 10:21 பெரிய குரு ஒருவர் நமக்கு உண்டு என்றும் சொல்லப்படுகிறார். எனவே பழைய ஏற்பாட்டு குருத்துவத்தை விட புதிய ஏற்பாட்டு குருத்துவம், இயேசுவின் குருத்துவம் எதனால் சிறந்தது? பலியும் குருவும் ஒன்றாக இருப்பதால் சிறந்ததாக இருக்கிறார். எனவேதான் புதிய ஏற்பாட்டு குருக்களுடைய முன்னோடிகள் குரு ஆரோன் இல்லை, குரு எஸ்ரா இல்லை, குரு ஏலி இல்லை, குரு நெகேமியா இல்லை. புதிய ஏற்பாட்டு குருக்களுடைய முன்னோடிகள் இருவர். பழைய ஏற்பாட்டிலே குரு மெல்கிசேதேக், புதிய ஏற்பாட்டில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. எனவே இந்த இயேசுவினுடைய குருத்துவத்தில் தான் நாம் அனைவரும் பங்கேற்கிறோம். இயேசுவின் குருத்துவம் எதில் அடங்கியிருக்கிறது? இயேசு தன்னையே துறந்து கடவுள் தன்மையை விடாமல் பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதாமல், பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் 2:6, தன்னையே வெறுமையாக்கி பலியாக்கியதால் இயேசுவின் குருத்துவம் தலைமை குருத்துவமாக, எடுத்துக்காட்டான குருத்துவமாக இருக்கிறார். மெல்கிசேதேக் எப்படி புதிய ஏற்பாட்டு குருக்களுடைய ஒரு அடையாளமாக, எடுத்துக்காட்டாக மாற முடியும் என்றால், இயேசு கிறிஸ்து போல தன்னையே வழங்கி அதன் அடிப்படையில் பிளவுண்ட நபர்களை, பிரிந்திருக்கக்கூடிய சூழல்களை ஒற்றுமைப்படுத்துகிற, சமாதானப்படுத்துகிற சமாதானத்தின் கருவியாக மாறுவதால் மெல்கிசேதேக் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறார். அவர் சாலேம் நகருடைய அரசர், சமாதான நகரின் அரசர்.
என்னில் பொங்கி பொங்கி வா.
எனவே தன்னையே பலியாக்கி ஈகோவின் காரணமாக, சுயநலத்தின்
ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே,
ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே.
காரணமாக, தான் என்ற அதிகார வெறியின் காரணமாக பிளவுண்டிருக்கக்கூடிய மக்களையும் நாடுகளையும் தன்னை பலியாக்கிக் கொள்வதால் சமாதானப்படுத்துகிற சமாதான வீரராகத்தான் புதிய ஏற்பாட்டு குரு உருவாகிறார், உருவாக்கப்படுகிறார்.
ஆவியின் வரங்களினால்
அதுதான் அவருடைய அடையாளமாக அமைகிறார்.
எனவே இன்றைய இரண்டாவது வாசகம் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் 2:1 முதல் 11 வரை. 6 முதல் 11 உள்ள பகுதியில் அதற்கான முன்னுரை எங்கே இருக்கிறது என்று சொன்னால், பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் 2:5 இயேசு கொண்டிருந்த மனநிலையே உங்களிலும் இருப்பதாக என்று பிலிப்பு சமூகத்திற்கு பவுல் சொல்லுகிறார். இந்த இயேசு கொண்டிருந்த மனநிலையே ஆங்கிலத்திலே have the mind of Christ என்று மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறார். அதனை இன்னொரு மொழிபெயர்ப்பு have the maturity of Christ என்று சொல்லுகிறார். எனவே இயேசுவின் மனநிலை அல்லது இயேசுவின் முதிர்ச்சி. இந்த இயேசுவினுடைய முதிர்ச்சி என்பது எதிலே அடங்கியிருக்கிறது? அவர் கடவுளாயிருந்தும் அதனை விடாமல் பற்றி கொண்டிருக்க வேண்டிய ஒன்றாக கருதாமல் மனிதராகி மனிதரிலும் குற்றவாளியாக சிலுவையிலே தன்னை கையளித்ததில் தான் அடங்கியிருக்கிறார். எனவே உயர்ந்தவர் கடவுளின் திருக்குமாரன், அவர் இறங்கி வருகிறார், தன்னை பலியாக்குகிறார். அதனால் தான் அவருடைய குருத்துவம் சிறந்த குருத்துவம். நாம் நம்முடைய குருத்துவம் எப்படி இருக்கிறது? சில சமயங்களிலே முரண்பாடாக இருக்கவும் வாய்ப்பிருக்கிறார். அவர் உயர்ந்தவர், தன்னை தாழ்த்தி கொண்டார். ஆனால் தாழ்ந்தவர்களாகிய நாம் நம்மை உயர்த்தி கொள்ள முயற்சி செய்யலாம். 2 கொரிந்தியர் 8:9 அவர் செல்வராயிருந்தும் நமக்காக ஏழையானார் என்று பவுல் சொல்லுகிறார். நாம் ஏழையாயிருந்தும் செல்வராயிருக்க முயற்சி செய்யலாம். ஆண்டவர் இயேசு தனக்கு உள்ளதையெல்லாம் துறந்தார். He renounced everything. ஆனால் நாம் எல்லாத்துவற்றையும் அபகரித்துக் கொள்ள, to accumulate everything, முயற்சி செய்யலாம். இயேசு இறைவன் என்ற மையத்திலிருந்தும் பிறர் என்ற மையத்திலிருந்தும் செயல்பட்டார். ஆனால் நாம் தான் என்ற மையத்திலிருந்து செயல்படுகிற அபாயம் இருக்கிறார். ஆண்டவர் இயேசு இழப்பதிலே மகிழ்ச்சி கண்டார். ஆனால் நாம் சேகரிப்பதில் மகிழ்ச்சி, சேர்த்து வைப்பதில் மகிழ்ச்சி, பேங்க் பேலன்ஸை உருவாக்குவதில் மகிழ்ச்சி காணலாம். இப்படியெல்லாம் முரண்பாடுகள் இருக்கும் என்றால் அந்த குருத்துவத்தில் திருப்தி ஏற்படாது, நிறைவு ஏற்படாது, மகிழ்வு ஏற்படாது. நாம் அனைவரும் இன்றைய வெள்ளி விழா நாயகர் டேவிட் குழந்தைநாதனும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து போன்று இழப்பதால் செல்வராகி குருத்துவத்தின் மேன்மையை, சிறப்பை, மகிழ்வை, நிறைவை பெற்றுக்கொள்ள அவருக்காக இந்த திருப்பலியிலே மன்றாடுவோம். ஆமென்.